Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நடந்த ஒரு அஞ்சு tnpsc question பேப்பர்ஸில் இருக்கக்கூடிய ஜியாகிரஃபி கொஷின்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலிட்டி, இதே மாதிரி இந்த அஞ்சு கொஷின் பேப்பரில் இருக்கிற polity questions, I N M questions and then நமக்கு வந்து economic questions, polity questions, I N M, economics இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்ப்ளிட்டப் பண்ணி ஒவ்வொன்றுத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம போக போகிறது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி சார்ந்த கொஷின்ஸ் தான். ஒரு முப்பத்தி ஆறு கேள்விகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு கேட்டுக்கோங்க. தமிழ்நாட்டிலே அதிகமான காட்டு பரப்பளவு கொண்டது எது அப்படின்னு பார்த்தோம்னா தருமபுரி தான். தருமபுரியில் தான் நிறைய காடு பரப்பளவு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி பாருங்க, தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈரநிலங்கள் அப்படின்னா வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஈரநிலங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன? இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு. மூன்றாவது கேள்வி பாருங்க, வெப்பக்குறைவு விகிதமானது புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் டேஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வந்து பூமியிலிருந்து அப்படியே உயரமாக போக போக உயரமாக போகும்போது வளிமண்டலத்துக்கு போயிட்டோம்னா ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் எவ்வளவு அளவு வெப்பநிலை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும், இதுதான் கேள்வி. அப்போ பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரலாம். எத்தனை டிகிரி செல்சியஸ்? ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் குறையும் உயரமாக போகும்போது ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் அளவு வெப்பநிலை வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது கேள்வி, கீழ்கண்ட தேசிய பூங்காக்களில் தவறாக பொருந்தி உள்ளது எது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ தேசிய பூங்கா ப்ளஸ் அதோடைய பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பாருங்கள், கிரு தேசிய பூங்கா குஜராத்தில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது சரியானது. கார்பெட் தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரகாண்டில் இருக்குது, அதுவும் சரியானது. ரந்தப்பூர் தேசிய பூங்கா வந்து ராஜஸ்தானில் இருக்குது, இதுவும் சரியானது. ஒன்று பாருங்கள், கிரு தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டு, ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான், இது எல்லாமே சரியானது. இந்த கன்ஹா தேசிய பூங்கா ஒடிஷா அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, இது மட்டும் தவறானது. ஏன் தவறு அப்படின்னு பார்த்தோம்னா கன்ஹா தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் தான் கன்ஹா தேசிய பூங்கா இருக்குது. இதையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, மேபி கொஸ்டின் அப்படியே மாற்றி கேட்டுருவாங்க. அதே போல் ஒடிஷாவில் இருக்க போ இருக்கக்கூடிய தேசிய பூங்கா வந்து சிம்னிபால் தேசிய பூங்கா, முக்கியமான தேசிய பூங்கா ஒடிஷாவில் இருக்குது, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கும்பக்கரை அருவி தான் வந்து பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகுது. சரிங்களா? கும்பக்கரை அருவி தான் எந்த ஆற்றிலிருந்து வருது? பாம்பார் ஆற்று. இங்கே பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகக்கூடிய அருவி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, கும்பக்கரை அருவி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒகேனக்கல் அருவி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? ஒகேனக்கல் அருவி எங்கே இருக்குது? தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ஆறாவது கேள்வி பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள காப்பகம், உயிர்கோள பெட்டகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது வந்து நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகத்தியர் மலை, இதெல்லாம் வந்து இந்த உயிர்கோள பெட்டகங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம்லாம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில். இந்த நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் தமிழ்நாட்டில் கிடையாதுன்னு சொல்கிறோன்னா அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்குது. நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் எங்கே இருக்குது? உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்குது.
நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி பாருங்க. மசாகான் கப்பல் கட்டும் தளம் எங்கே அமைந்துள்ளது தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாலு கப்பல் கட்டும் தளங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் முக்கியமானதாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் வந்து மும்பை. சரிங்களா? இந்த விசாகப்பட்டினத்தில் என்ன கப்பல் கட்டும் தளம் இருக்குது அப்படின்னா ஹிந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம். இதுவும் ஒரு மிக முக்கியமான கப்பல் கட்டும் தளம். விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடியது ஹிந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொல்கத்தாவில் இருக்கக்கூடியது கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளம். கொச்சியில் இருக்கக்கூடியதுக்கு பேர் வந்து கொச்சின் கப்பல் கட்டும் தளம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து மும்பை அப்படிங்கிறது வந்து மசாகான் கப்பல் கட்டும் தளம். அண்ட் then விசாகப்பட்டினத்தில் இருக்கிறது ஹிந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம். கொல்கத்தாவில் இருக்கக்கூடியது கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளம். கொச்சியில் இருக்கக்கூடியது கொச்சின் கப்பல் கட்டும் தளம். சரிங்களா? அடுத்து எட்டாவது கேள்வி, பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது இந்த கணவாய். பொமிடிலா கணவாய் எங்கே இருக்குது? அருணாச்சல பிரதேசம். அருணா அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்ணோட நேம் தானே, அதை வச்சு பொண்ணு பொம்மி அப்படிங்கிறது வந்து பொம்மின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா பொண்ணுங்களை, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொமிடிலா கணவாய் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் நீர் போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜஸ்தான். ராஜஸ்தான் வந்து நமக்கு தெரியும், அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து வெறும் மணல் தான். அங்கே இருக்கக்கூடிய பாலைவனம் தான் அதிகமாக இருக்கும். அங்கே எங்கே போய் நீர் இருக்க போகுது? ஸோ பார்த்த உடனே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நீர் போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் ராஜஸ்தான். ஸோ மீதி இருக்கக்கூடிய இந்த மேற்கு வங்காளம், ஆந்திர பிரதேசம், அசாம்லலாம் வந்து நீர் போக்குவரத்து ஈஸியாகவே இருக்கும். பத்தாவது கேள்வி, இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்திற்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புரோட்டோ ஆஸ்ட்ரோலாய்டுகளுக்கு தான் வந்து தடித்த உதடுகள். அந்த இனத்தை சேர்ந்தவங்க எந்த இனம்? புரோட்டோ ஆஸ்ட்ரோலாய்டுகளை சேர்ந்த மனித இனத்தவர்களுக்கு தான் உதடுகள் வந்து மிகவும் தடிமனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினோராவது கேள்வி, இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்திற்கு, சாரி ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்க இது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிலாஸ்பூர் அப்படிங்கிறது வந்து என்ன மண்டல ரயில்வேயின் தலைமையகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்கிழக்கு மத்திய ரயில்வே. பாருங்க, தென்கிழக்கு மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வேக்கான தலைமையிடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பிலாஸ்பூர். அதே மாதிரி மீதி இருக்கக்கூடியதுக்கு தலைமையிடங்கள் பாருங்களேன். கிழக்கு மத்திய ரயில்வே அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஹசிப்பூர் தான் வந்து என்ன அப்படின்னா தலைமையிடம். கிழக்கு மத்திய ரயில்வேக்கு தலைமையிடம் எது? ஹசிப்பூர். தென் மத்திய ரயில்வேக்கு தலைமையிடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா செகந்தராபாத். தென் மத்திய ரயில்வேயுடைய தலைமையிடம் செகந்தராபாத். வடக்கு மத்திய ரயில்வேயுடைய தலைமையிடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அலகாபாத். இங்கே கேட்டிருக்கிற கொஷின் பிலாஸ்பூர் அப்படிங்கிறது எந்த ரயில்வே மண்டலத்துடைய தலைநகரம், சாரி தலைமையிடம்? தென்கிழக்கு மத்திய ரயில்வே. தென்கிழக்கு மத்திய ரயில்வேயுடைய தலைமையிடம் தான் என்ன வரும்? பிலாஸ்பூர் வரும். பதிமூணாவது கேள்வி, ஹேமடைட் தாதுவின் நிறம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹேமடைட் தாதுவுடைய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு நிறத்தில் இருக்கும் ஹேமடைட் தாது. இப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த வெள்ளை நிறம், மஞ்சள் நிறம், கருப்பு நிறம்லாம் தெரியணும்ல. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது வந்து செருசைட் தாதுவுடைய நிறம் வந்து வெள்ளை.
அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா let carbonate அப்படின்னு சொல்லுவோம், பிபிசிஓ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா லிமனைட். லிமனைட் தாதோடைய நிறம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மேக்னசைட் தாதோடைய நிறம் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். மேக்னடைட் தாதோடைய நிறம் இது மேக்னடைட், மேக்னடைட் தாதோடைய நிறம் கருப்பு. இங்கே கேட்டிருக்கிற கொஷின் ஹேமடைட் தாது. ஹேமடைட் தாது என்ன கலரில் இருக்கும்? சிவப்பு நிறத்தில் இருக்கும். அடுத்த கேள்வி, கங்கை நதியின் மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து முடிகிற இடம் வரைக்கும் கங்கை நதி எவ்வளவு நீளமுடையது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர். இது ரிப்பீட்டடான கொஷினை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி, புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது புலம்பெயர்ந்தோர் அப்படின்னா இடம் விட்டு இடம் பெயர்ந்து வாழ்பவர்கள் தான் புலம்பெயர்ந்தோர். புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை. சென்னை தான் வந்து புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலையில் இருக்கக்கூடிய மாவட்டம். அடுத்த கேள்வி பாருங்க, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆகும். இது ஓசூரிலிருந்து டேஸ் வரை செல்கிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை எது அப்படின்னு பார்த்தோம்னா என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். அது எங்கேருந்து எங்கே வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒசூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற இடமான ஒசூர்லேருந்து முடியக்கூடிய இடமான கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எது? N H forty four. அது மாதிரி இந்தியாவில் நீளமானது எது அப்படின்னு பார்த்தோம்னா என்ஹெச் செவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவிலேயே மிக நீளமானது எதுனா என்ஹெச் செவன். மிக குறைந்த நீளமுடையது எது அப்படின்னு பார்த்தோம்னா என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ. சரிங்களா? இந்த என்ஹெச் செவனுங்கிறதும் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏவும் எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் முடியுது அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். சரிங்களா? அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பின்வரக்கூடிய கேள்விகளில் இந்தியாவிலேயே மிக குறைவான புகையிலை உற்பத்தி கொண்ட மாநிலம் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் வந்து மிக குறைவான உற்பத்தி மாநிலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா டொபேக்கோ உற்பத்தி, அதாவது புகையிலை உற்பத்தியில். அப்போ அதிகமான இருக்கக்கூடியதும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? அதிகமான புகையிலை உற்பத்தி எங்கே உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத்தில் தான். நெக்ஸ்ட் கொஷின், தாவர வகைகளும் சராசரியாக வருடத்திற்கான மழைப்பொழிவுகளையும் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பசுமை மாறா காடுகளில் வந்து ஆண்டு மழைப்பொழிவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கும். பருவமழை காடுகளில் வந்து நூறுலேருந்து இரநூறு சென்டிமீட்டருக்குள்ளார இருக்கும். வறண்ட காடுகளாக இருந்தால் ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டருக்குள்ளார இருக்கும். பாலைவன காடுகளாக இருந்தால் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக தான் இருக்கும். எது அப்படின்னா சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. பசுமை மாறா காடுகள், பருவமழை காடுகள், வறண்ட காடுகள், பாலைவன காடுகள். இந்த பாலைவன காடுகள் பார்த்தோம்னா ஐம்பது சென்டிமீட்டருக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுவே வறண்டதுன்னா கொஞ்சம் அடுத்துக்கு போகிறாங்க, ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர். பருவமழையாக இருந்தால் அதுக்கு மேலே போகிறாங்க, நூறுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர். பசுமை மாறா காடுகள்னா எப்பவுமே இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறுகள் வருடம் முழுவதும் நீரை பெற்றிருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட இந்தியாவில் காணப்படக்கூடிய ஆறுகள் வந்து வற்றாத ஆறுகள்னு சொல்கிறது காரணம் வந்து அவை இமயமலையில் உருவாகிறதுனால வந்து அவை வற்றாத ஆறுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இங்கே கூற்று சரி, காரணம் தவறு, இதுதான் வந்து சரியான ஆன்சராக வரும். அடுத்து பாருங்க, இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளது. இமயமலையை பார்த்தோம்னா இந்தியாவில் மூணாக பிரிச்சிருப்போம். ஒன்று வந்து மேற்கு இமயமலைகள், ஒன்று கிழக்கு இமயமலைகள், இன்னொன்று இருக்கக்கூடியது மத்திய இமயமலைகள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இணைகளாக பிரிச்சிருப்போம். மேற்கு இமயமலை, கிழக்கு இமயமலை, அப்புறம் மத்திய இமயமலை. அடுத்து பாருங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. பருத்தி செடியின் பிறப்பிடம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா பருத்தி செடியின் பிறப்பிடம் தண்டகா காடு அப்படின்னு கொடுத்துருக்கோம். பருத்தி செடியின் பிறப்பிடம் தண்டகா காடு தான், அது வந்து சரியானது. அடுத்தது பாருங்க, புதிய கற்கால மனிதன் பருத்தி இழையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான். இதுவும் சரியானது தான். கூற்றும் சரி காரணமும் சரி. ஆனால் இந்த கூற்று வந்து காரணத்தை சரியாக விளக்கியிருக்கா அப்படின்னா சரியாக விளக்கலை. சரிங்களா? அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலம் வந்து பயன்படுத்தப்படுதுன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு பரப்பில் பயிரிடப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா நெல் தான். நெல் தான் அதிகமாக வந்து பயிரிடப்படுகிறது. இருபத்தி மூணாவது கேள்வி, பொருட்களையும் அதோடைய புவிசார் குறியீடையும் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. மஞ்சள் அப்படிங்கிறது வந்து ஈரோட்டின் புவிசார் குறியீடு. வீணை அப்படிங்கிறதுக்கு வந்து பெயர் பெற்றது எது அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர். அப்புறம் மலைப்பூண்டு வந்து எந்த இடத்த சேர்ந்தது அப்படின்னா கொடைக்கானல். அப்புறம் கண்டங் சாரி கண்டாங்கி சேலைகள் வந்து எது அப்படின்னு பார்த்தோம்னா காரைக்குடி. கண்டாங்கி சேலைகள் வந்து காரைக்குடி. இங்கே கொடுத்துருக்கிறதுல வந்து காரைக்குடி. கண்டாங்கி சேலை காரைக்குடினா சுங்குடி சேலைகள் வந்து மதுரைக்கு பெயர் போனது. ஸோ இதை மேட்ச் பண்ணது நமக்கு சரியான ஆன்சர் ரெண்டு ஒன்று நாலு மூணு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். இருபத்தி நாலாவது கேள்வி, தலைக்காற்றுகளும் அது வீசக்கூடிய இடங்களையும் நம்ம மேட்ச் பண்ணணும். இதில் தலைக்காற்று என்னென்ன இருக்குது அப்படி பாருங்க. சினூக்கு, ஹர்மாட்டன், கார்பூரன், லூ அப்படின்னு சொல்லிட்டு தலைக்காற்று கொடுத்துருக்காங்க. இந்த சினூக் வந்து ராக்கி மலையில் வீசுது, ஹர்மாட்டன் வந்து மத்திய ஆப்பிரிக்காவில் வீசக்கூடியது, கார்பூரனுங்கிறது மத்திய ஆசியாவில் வீசக்கூடியது. மத்திய ஆப்பிரிக்காவா ஆசியாவான்னு பார்த்துக்கோங்க, எதுக்கு எது வருது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஹார்மாட்டன் அப்படிங்கிறது மத்திய ஆப்பிரிக்கா, கார்பூரன் அப்படிங்கிறது மத்திய ஆசியா, லூ அப்படிங்கிற தலைக்காற்று வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் வீசக்கூடிய. தனியாக எடுத்து எடுத்து கூட இதை கேட்கலாம், இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் வீசக்கூடிய தலைக்காற்று எது அப்படின்னு கேட்டாங்கன்னா லூ. சரியாக மேட்ச் பண்ணது நமக்கு ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு நேராகவே வந்துடுது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்களிடையே நதிநீர் பிரச்சனைகள் அதன் தொடர்புடைய மாநிலங்களோடு சரியாக பொறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நதிநீர் பிரச்சனைகள் வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு இடையே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா யமுனா நதிநீர் பிரச்சனை. யமுனா நதிநீர் பிரச்சனை வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம் இந்த மூணு மாநிலங்களுக்கு இடையில தான் யமுனா நதியை பற்றிய பிரச்சனை. ஏன்னா யமுனா நதியால் பயன்பெறக்கூடிய மூணு மாநிலங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, நர்மதா நதி. நர்மதா நதி வந்து எந்தெந்த மாநிலங்களில் வருது அப்படின்னா மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான். நர்மதா நதி எது? மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். அடுத்தது கிருஷ்ணா நதி அப்படின்னு பார்க்கும்போது மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம். மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம். காவிரி நதிநீர் பிரச்சனை வந்து எப்பவுமே கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த மூணு தான். இது நமக்கு தெரிஞ்சது தான். சரிங்களா? ஒவ்வொரு நதிநீர் பிரச்சனையும் எந்தெந்த மாநிலம் அப்படின்னு தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஒரு டைம் இந்த இடத்துல வீடியோ ஃபாஸ்ட் பண்ணி கூட நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் நாலு மூணு ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டுபிடிக்க சொல்லி ரெண்டு கூற்று ஒன்று காரணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீலகிரி தமிழ்நாட்டின் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது சரியா அப்படின்னா சரிதான். இது தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஆமாம், நீலகிரி வந்து வடமேற்கு பகுதியில் தான் அமைந்திருக்கு. இதுவும் சரியானது தான். ஆனால் கூற்றும் காரணமும் ஒன்றுத்துக்கு ஒன்று சரியான விளக்கமானா இது மலைப்பகுதியாக இருக்கிறதுனால தான் அங்கே மக்கள் தொகை வந்து குறைவாக இருக்கும். வடமேற்கு பகுதியில் இருக்கிறதுனால அப்படி கிடையாது. ஆனால் இது ரெண்டுமே சரியானது, சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் பி.
அடுத்தது பாருங்க, இந்தியாவில் மிகப்பெரிய காற்றாலை தமிழ்நாட்டில் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவுடைய மிகப்பெரிய காற்றாலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா இப்போது முப்பந்தல் கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய முப்பந்தல் தான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய காற்றாலை இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்தியாவின் வாழ்வாதாரம் வேளாண்மையை முன்னிட்டே உள்ளது. அத்தகைய வேளாண்மையின் இருப்பு அதிகமாக சார்ந்திருப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே வேளாண்மையை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த வேளாண்மைக்கே முக்கிய காரணமாக இருக்கிறது இந்தியாவில் வந்து தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையை நம்பி தான் இந்தியாவுடைய விளைச்சலே நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கேள்வியை பாருங்கள், எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ராஜஸ்தான் சமவெளியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது. ராஜஸ்தான் சமவெளியில தான் சாம்பார் ஏரி இருக்குது. சரிங்களா? முப்பதாவது கேள்வி, எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அணை பாதுகாப்பு மசோதா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது முப்பத்தி ஓராவது கேள்வி, டேஸ் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது பெரிய ரயில் நிலையம் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளி சந்திப்பு தான், திருச்சி ஜங்ஷன் தான் அப்படி சொல்லுவோம். அடுத்து ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை சென்ட்ரல் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரயில் நிலையம். அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மற்றும் பரபரப்பான ரயில் நிலையம் எது அப்படின்னு கேட்டாலும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் தான். அடுத்தது பாருங்கள், முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இந்திய மேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அரபிக்கடல் இருக்கும், இங்கே வங்காள விரிகுடா இருக்கும். ஸோ மேற்கு சைடில் வந்து ஜாயின் ஆகி நோக்கி பாய்ந்து வந்து அரபிக்கடலில் கலக்கக்கூடியது வந்து ரெண்டு நதி, ஒன்று வந்து நர்மதை, இன்னொன்று வந்து தபதி. சரியா? மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள் வந்து ரெண்டே ரெண்டு தான், நர்மதை தபதி. கிழக்கு நோக்கி பாயக்கூடியது வந்து மூணு இருக்கும், நர்ம கோதாவரி, கிருஷ்ணா, மகாநதி. கிருஷ்ணா, கோதாவரி, மகாநதி இது மூணும் கிழக்கு நோக்கி பாயக்கூடியது. அது வந்து வங்காள விரிகுடாவில் கலக்கும். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இங்கே கேட்டிருக்கிறது கிழக்கு நோக்கி பாயவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த சைடில் இருக்கக்கூடிய நர்மதை, தபதி அது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று. இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நர்மதை, அதுதான் ஆன்சரு. இன்னொன்று எது வந்து கிழக்கு நோக்கி பாயாத ஆறு, அதாவது மேற்கு பக்கமாக பாயக்கூடிய ஆறு என்ன பார்த்தோம்னா தபதி. சரிங்களா? அடுத்து முப்பத்தி மூணாவது கேள்வி, எது தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஆறும் துணையாறும் கொடுத்துருக்காங்க. இதில் காவிரியின் துணையாறுகள் வந்து துங்கபத்ரா, பாலாறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் தவறானது. ஸோ மீதி இருக்கக்கூடியதெல்லாம் சரியாதுன்னா அதை நம்ம மெமரி பண்ணிக்கணும் இல்லையா. மகாநதி அப்படிங்கிறது வந்து டெலனு சந்தூர், மகாநதி வந்து டெலன் சந்தூர் தான் துணையாறு. கோதாவரியின் துணையாறுகள் வந்து பூர்ணா, பென்கங்கா அப்படிங்கிறது. கிருஷ்ணாவின் துணையாறுகள் பீமா, கொய்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா காவிரியின் துணையாறுகள் வந்து இங்கே தவறாக கொடுத்துட்டாங்கல்ல துங்கபத்ரா, பாலாறுன்னு, சரியான தெரிஞ்சுக்கோங்க. நொய்யல், பவானி, அமராவதி. நொய்யல், பவானி மற்றும் அமராவதி இது மூன்று தான் காவிரி ஆற்றின் துணையாறுகள். அடுத்த கேள்வியை பாருங்க, முப்பத்தி நாலாவது, உலகில் டேஸ் இடங்கள் உயிரின பன்மை தகுதி வள மையங்களாக கருதப்படுகிறது. அதாவது உலகத்திலேயே ஹாட்ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லுவோம். உயிரின பன்மை தகுதி வள மையங்கள், அதாவது பல்வேறு உயிரினங்கள் வாழ தகுந்த வள மையங்களாக இருக்கக்கூடியது எத்தனை இருக்குது உலக அளவில் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி நாலு இருக்குது. சரிங்களா? அடுத்தது லாஸ்ட் கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றை சரியாய் பொருத்தி ஆன்சர் எடுக்க சொல்லியிருக்காங்க. இன்சாட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நகரமயமாக்கல். இன்சாட் அப்படிங்கிறது வந்து நகரமயமாக்கல். அடுத்தது புறநகர பரவல் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா செயற்கைக்கோள். புறநகர பரவல் செயற்கைக்கோள். அடுத்து பார்த்திங்கன்னா கொங்கன் ரயில்வேவுடைய தலைமையகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை. கொங்கன் ரயில்வே வந்து மும்பை. எல்லைப்புற சாலை நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. எல்லைப்புற சாலை நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சரிங்களா? இதில் வந்து ஜியாகிரஃபி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதே ஐந்து வினாத்தாளில் இருக்கக்கூடிய சயின்ஸ் கொஷின்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே உடனே வரும். அந்த நம்ம சேனலுடைய லிங்க்கை வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.